ஒரு பத்து பேர் நல்லா இருக்கன்னா உயிரை கொடுக்கறதுக்கும் தயங்க மாட்டேன், உயிரை எடுக்கிறதுக்கும் தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த டைலாக்கை கஜேந்திரா மூவில விஜயகாந்த் சார் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஒரு ஐம்பது பேருக்கு ஃப்ரீயா லெமன் ஜூஸ் கொடுக்கறதுக்கு ஒரு பதினஞ்சு எலுமிச்சம்பழத்தை ஆட்டை போடுறதுல தப்பே இல்லை. எங்களுக்கு வேற வழி தெரியல, அதான் விஜயகாந்த் சார் டைலாக்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃப்ரீயா ஐம்பது பேருக்கு மோர் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோக்கு நிறைய பேர் ப்ரோ சூப்பர் ப்ரோ, இந்த மாதிரி வெயில் தாக்கம் குறைத வரைக்கும் நிறைய பண்ணுங்க ப்ரோ, வாரம் வாரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. லெமன் ஜூஸ் போடலாம்னு சொல்லிட்டு அண்டா, கத்தி, கிளாஸ், நன்னாரி சர்பத்து, சீனி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனா எங்க ஊரை சுத்தி இருக்க ஒரு மூணு கடையில எலுமிச்சம்பழமே இல்லை. என்ன பண்ணனே தெரியல. அப்பதான் ஒரு வீட்டுல ஒரு எலுமிச்சை மரத்துல ஒரு நிறைய எலுமிச்சம்பழம் கிடந்துச்சு. அதுல இருந்து ஒரு பதினஞ்சு ஆட்டை போட்டோம். வீட்டுல கேட்டு தான் பறிக்கலாம்னு பார்த்தா வீட்டுல ஆள் இல்ல. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எங்களை உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சிருங்க, எங்களுக்கு வேற வழி தெரியல, அதான் ஒரு பதினஞ்சு எலுமிச்சம்பழத்தை ஆட்டையை போட்டோம். ஒருத்தர் விடாம பைக் ஆட்டோன்னு மறைச்சு எல்லாருக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே எங்களை மனசார வாழ்த்திட்டு போனாங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணின்னு கேட்கறவங்களுக்கு தண்ணி கொடுங்க. வாயிலா ஜீவன்களுக்கு உங்க வீட்டு முன்னாடி ஒரு பாத்திரத்துல தண்ணி வைங்க. கடவுள் இந்த பூமியில மனுஷனை படைச்சதுக்கு பிற உயிர்களுக்கு உதவியா இருக்கதான் அதை முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம்.